உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். நாம் இன்றைக்கு மேசம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசிகளுக்கும் சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி இதை பத்தி இப்ப நம்ம பேச போறோம். சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி ஆகப்பட்டது நவம்பர் மாதம் 16ஆம் தேதி அந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி. வக்ரம், சனி பகவானுடைய வக்ரம் அப்படின்னா என்ன அப்படின்னா, நாம எல்லாருமே சனி பகவானுடைய பிடியில இருக்கிறது தான் சனி பகவானுடைய வக்ரம். இந்த வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது நாம செஞ்ச புண்ணியங்கள்னாலையும் நமக்கு எழுதி வச்சிருப்பாங்களே ஜாதகம், அதன் அடிப்படையிலையோ நம்மளுக்கு நடக்கக்கூடிய தசா புத்திகளின் அடிப்படையிலையோ நம்மளுக்கு நடக்கக்கூடிய கோல்சார பலன்கள் மூலியமாகவோ அந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தியை ஏற்படுத்தி கொடுக்கிறார். இப்ப நம்மளுக்கு தனிப்பட்ட விஷயங்கள், கட்டளை இடப்பட்ட விஷயங்கள் சனி பகவானால் இனிமேல் பிரச்சனைகள் வராது. அதே சனி பகவான் நம்மளுக்கு நல்லதை செய்ய போகிறார். அப்ப நம்மளுக்கு எந்தெந்த ராசிக்கு மிகப்பெரிய உயர்வான விஷயங்களை அந்த சனி பகவான் செய்ய போகிறார், எந்தெந்த ராசிக்கு நன்மையை செய்ய போகிறார் அப்படிங்கிறதான் நான் உங்களுக்கு தெளிவா சொல்ல போறேன். யாருமே இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ நம்ம பேசக்கூடிய, அதாவது நவம்பர் 16ஆம் தேதி சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி. அந்த வக்ர நிவர்த்தி ஆகப்பட்டது கடக ராசிக்காரங்களுக்கு நடக்குது. அப்ப அந்த கடக ராசிக்காரங்களுக்கு இந்த வக்ர நிவர்த்தி எப்படி இருக்கும்? இப்போ கடக ராசி அப்படின்னாவே கடக ராசிக்கும் அந்த சனி பகவானுக்கும் ஒரு தொடர்பு இருந்துட்டே இருக்கும். அந்த தொடர்பின் மூலியமாக கடக ராசிக்காரங்களுக்கு பட்ட காலேப்படும், கெட்ட குடும்பமே கெடும் இப்படிங்கிற சூழ்நிலை போயிட்டு இருக்குது. அதுபோக கடக ராசியில பிறந்தவங்க எல்லாருமே நல்லா இன்பமாக இருக்கணும், நல்லா சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க. அவங்களுக்கு அந்த மென்மையானவர்கள் சொல்லலாம். ரெண்டாவது பாத்தீங்கன்னா அவங்கனால அவங்க வந்து எல்லாத்துக்குமே விட்டு கொடுத்து வாழ்றவங்க, கனமானது செய்ய மாட்டாங்க. அப்படி விட்டு கொடுத்து வாழ்ந்தாலுமே அவங்க சில சோதனைகளுக்கு ஆட்படுறாங்க. இது போக இந்த கடகராசியில பெண்ணாக பிறந்தவர்கள் அவங்களை போய் நீங்க ஒரு கிளாஸ் கூட காப்பி குடிச்ச கிளாஸ் கூட நீங்க எடுத்து வைக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அது போக நீங்க சமையல் கட்டு பக்கமே போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டோம்னா அதை விட சந்தோஷப்படுவாங்க. நீ படுத்த பாய் படுத்த படுக்கை கூட எடுத்து வைக்க வேண்டாம் அப்படின்னா அதை விட சந்தோஷப்படுவாங்க. இது மாதிரி வந்து அதிகமாக சந்தோஷப்படக்கூடியவர்கள், ரொம்பவுமே மென்மையானவர்கள் யாருன்னா கடகராசிக்காரங்க தான். இப்ப அவர்களுக்கு வந்து இந்த சனி பகவானுடைய வக்கர நிவர்த்தி நவம்பர் 16ஆம் தேதி இந்த சனி பகவானுடைய வக்கர நிவர்த்தி நடக்குது. இந்த சனி பகவானுடைய வக்கர நிவர்த்தியால் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஒரு பொற்காலமாக மாறப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். அப்ப அந்த பொற்காலத்தை எப்படி பயன்படுத்தணும், அப்ப அதை எப்படி நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத இந்த பதிவுல நாம சொல்ல போறோம். அப்ப கடகராசிக்காரங்களாகப்பட்டது அந்த சனி பகவானுடைய வக்கர காலகட்டத்தில் நிறைய கொடுமைகள், நிறைய கஷ்டங்கள், நிறைய வேதனைகள், நிறைய சோதனைகள். இப்ப நம்ம அந்த கஷ்டங்களை சொல்லணும் அப்படின்னா ஒரு வரியில சொல்லிட்டு போயிடலாம். ஆனா அவங்க அனுபவிச்சது வந்து பாத்தீங்கன்னா 100 கஷ்டங்கள் இருக்குன்னா 100 கஷ்டங்களும் விதவிதமாக அவங்களுக்கு வந்து பார்க்க போனா அந்த கஷ்டங்களாகப்பட்டது விதவிதமாக பிரிந்து அந்த கஷ்டங்களாகப்பட்டதை அவர்களை ஆட்கொண்டு அதன் மூலியமாக பலவீனம் அடைஞ்சு இருக்கிறாங்க. அப்போ இப்ப அஷ்டம சனி. அப்ப அந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் தான் பக்குவப்பட்டிருக்கிறோம் சனி பகவானால, அந்த அளவுக்கு அனுபவங்களை சம்பாரிச்சிருக்கிறோம். அப்ப நீங்க இப்ப பக்குவம் தான் பட்டிருக்கிறீங்க. இந்த பக்குவத்திலிருந்து விடுதலையாகி அந்த பக்குவத்தால நீங்க அனுபவிச்ச அந்த அனுபவத்தினால நீங்கள் நன்றாக வரப்போறீர்கள். அப்ப உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அனுபவிச்ச கஷ்டத்துல இருந்து வெளியில வந்து இந்த சனி பகவானின் வக்கர நிவர்த்தியால் உங்களுக்கு நல்லது நடக்க போகிறது.
கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் வரப்போகிறது. இந்த சனி பகவானின் வக்ர நிவர்த்தி உங்களை எந்த ரூபத்திலையும் கீழே விடாது, உங்களை வாழ வைக்கும். இப்படியெல்லாம் நாம் சொன்னோம்னா நீங்க நம்ப மாட்டீங்க. கண்டிப்பாக நான் சொல்லக்கூடிய வார்த்தைக்கு உங்க சைட்ல இருந்து மதிப்பே இருக்காது. சரி, அவர் என்னப்பா சொல்றாரு, பட்ட கஷ்டம் எங்களுக்கு தானே தெரியும், பட்டுட்டு இருக்கிற கஷ்டம் எங்களுக்கு தானே தெரியும், நாங்க எங்கே மேல போகிறோம், நாங்க எங்கே நல்ல நிலைமைக்கு வருவோம், எங்களுக்கு நல்ல நிலைமைக்கு வருவதற்கு ஒரு இத்தினூண்டு வாய்ப்பு கூட என் கண்ணுக்கே தெரியலையே அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க. இந்த சனி பகவானுடைய வக்கர நிவர்த்தி உங்களுக்கு அந்த வாய்ப்பை கண்டிப்பாக கொடுக்கும். ஒரு மனுஷனுக்கு நேர காலங்கள் தான் ஒரு மனிதனை உயர்வான நிலைக்கு கொண்டு வருவதும் தாழ்வான நிலைக்கு கொண்டு போவதும் ஒரு மனுஷனுக்கு வரக்கூடிய நேர காலங்கள் தான். இதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. இந்த பாயிண்ட் நீங்க மனசுல வச்சுக்கோங்க. ஒரு மனிதன் உயர்வதும் வாழ்வதும் தனக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பால தான். ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் நல்ல நேரத்தில் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வாய்ப்புனால அவங்க பெரிய லெவலுக்கு பெரிய அந்தஸ்துக்கு போயிடுறாங்க. ஒருத்தருக்கு என்னதான் நல்ல நல்ல வாய்ப்புகள் அவங்களுக்கு கிடைத்தாலும் அதை அனுபவிக்க முடியாமல், அந்த கிடைச்ச வாய்ப்புகளை பயன்படுத்தி நல்ல பொசிஷனுக்கு வர முடியாமல் ஒரு சிலர் அடிபட்டுட்டே இருக்கிறாங்க. அது அவங்களுடைய கெட்ட நேரம் தான். ஆனா உங்களுக்கு இப்ப வந்திருக்கக்கூடிய நேரமாகப்பட்டது நல்ல நேரம். இந்த நல்ல நேரத்தின் அனுகிரகத்தால் அந்த தெய்வமே உங்களுக்கு, அந்த சனி பகவானே இந்த நல்ல வாய்ப்பு கொடுக்குறாரு. அப்ப நம்ம தொழில் செய்யறோம், நம்மளுக்கு ஏதோ சில விஷயங்கள் நல்லது நடக்குது, என்னப்பா அந்த சனி பகவான் மறந்துட்டாரா, எனக்கெல்லாம் நல்லது நடக்குதே அப்படின்னு நீங்களே நினைக்கக்கூடிய அளவுக்கு இந்த பீரியட்ல ஒவ்வொரு மாற்றமும் உங்க வாழ்க்கையை கண்டிப்பாக மாத்தும். அந்த மாதிரி சூழ்நிலை தான் இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி. அப்ப இந்த 4.5 மாத காலங்கள், இந்த 4.5 மாத காலத்துல தொலைதூர பயணத்தால் வெற்றி அடைவீங்க. நீங்க வெளிநாடு போகலாம், வெளிநாட்டுல நீங்க சம்பாதிக்கலாம். இதற்கு முன்னாண்ட நடந்த கஷ்டங்களை மறந்துருங்க.
நான் மறந்துருக்கேன்னு ஒரு வாரத்தில் சொல்லலாம். அந்த கஷ்டங்களை அனுபவித்த உங்களுக்கு தெரியும் அந்த கஷ்டங்கள் எவ்வளவு பலமானது அப்படின்னு. எவ்வளவு பலமாக இருந்தாலும் அது சனி பகவான் உங்களுக்கு கொடுத்த அந்த அனுபவம் நினைச்சு அந்த கஷ்டத்தை மறந்துட்டு இதற்கு மேல நீங்கள் வாழ்வீர்கள். அதற்குண்டான வாய்ப்பு உங்களுக்கு சனி பகவான் கொடுத்துட்டாரு. அப்ப அந்த வாய்ப்புகளை மெல்ல மெல்ல பயன்படுத்தி நீங்க நல்ல நிலைக்கு வருவீங்க. உங்க குடும்பத்துல நீங்க இழந்த சந்தோஷங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஆணை பெண் புரிந்து கொள்ளாமல், பெண்ணை ஆண் புரிந்து கொள்ளாமல் அந்த வாழ்க்கையை எவ்வளவு கசப்பா போயிட்டு இருக்குங்கிற எனக்கு தெரியும். அந்த வாழ்க்கையில இப்ப ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் புரிந்து கொள்வதற்குண்டான சந்தர்ப்பங்கள் இப்ப வரும். அது போக உங்களுடைய வாழ்க்கையில நிம்மதி திரும்பி பார்த்தா எந்த சைட்லயுமே இல்லை, எல்லா பக்கமே ஜீரோவா இருக்குது. ஒவ்வொரு சைட்லயும் கொஞ்சம் கொஞ்சமாக நிம்மதிகள் கிடைச்சு அந்த நிம்மதிகள் மூலியமாக நீங்க சந்தோஷப்பட்டு ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்ப நம்மளுக்கெல்லாமா இப்படி நடக்கும், நம்மளுக்கெல்லாமா இப்படி நடக்குது, சனி பகவானே எங்களுக்கு என்ன இவ்வளவு நல்லது நடந்துட்டு இருக்குது, நீ எதை மறந்துட்டியா அப்படின்னு நினைக்கக்கூடிய சூழ்நிலைகளும் உங்க வாழ்க்கையில வரும். ஆனா இந்த சமயத்துல நீங்க யாரையுமே உதாசீனப்படுத்த வேண்டாம். எல்லாத்துக்கிட்டையும் மென்மையா நடந்துக்கோங்க. அதே சமயத்துல அடுத்தவங்கனால இந்த பீரியட்ல உங்களுக்கு நல்லது நடக்கும், பழக்க வழக்கத்தினால. அப்ப உங்களுக்கு இந்த பீரியட்ல நடக்கக்கூடிய நல்லது அப்படிங்கிறது இப்போ உங்க கண்ணுக்கு தெரியாது. ஒண்ணு நல்லது நடந்ததுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு தெரியும். அதனால இந்த சமயத்துல யாரையுமே பகச்சுக்க வேண்டாம். இந்த சமயத்துல நீங்க விருப்பப்பட்டு கும்பிட வேண்டிய கடவுளே என்னன்னா ஆஞ்சநேயர் கும்பிடுங்க. துர்க்கை அம்மனுடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறந்தது. அது மட்டும் இல்ல, நீங்க பெருமாள் கோயில்ல போய் நாராயணனை கும்பிடுங்க, சக்கரத்தாழ்வாரை கும்பிடுங்க. நீங்க கும்பிடும்போது உங்களுடைய பிரார்த்தனையில உங்களுடைய ஆசைகளை முன்னுக்கு வைங்க. நீங்க எதுவாக மாறணும், உங்களுக்கு என்ன நடக்கணும் அப்படிங்கறத கேளுங்க. கண்டிப்பாக இந்த பீரியட்ல கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அது கிடைக்கும். அதன் மூலியமாக நீங்கள் எவ்வளவு இழந்தீங்களோ, எவ்வளவு கஷ்டப்பட்டீங்களோ, எவ்வளவு கஷ்டத்தில் இருக்கிறீங்களோ, அந்த கஷ்டத்திலிருந்து மெல்ல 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 மாறி ஒரு நல்ல பொசிஷனுக்கு கண்டிப்பாக வருவீங்க. நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கு அனுப்புங்க. அதே சமயத்துல ஒரு சிலருக்கு வந்து அடி மேல் அடி வாங்கிட்டு இருக்கிறாங்க. சார், நான் எப்படியுமே நான் அந்த கடனை கட்டிடுவேன், எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னு கேட்டா கூட ஒரு சிலர் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. உங்களை விட்டா ஏதாவது ரூபத்துல நான் தப்பிச்சு வந்து இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிடுவேன் அப்படின்னு கெஞ்சி கேட்குறீங்க, அந்த வாய்ப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா இந்த டயத்துல அந்த வாய்ப்பு கேளுங்க, கண்டிப்பா கொடுப்பாங்க. நீங்க நினைச்ச மாதிரியே நீங்க தப்பிச்சு வந்து உங்களுக்கு கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி இந்த கடனையும் கட்டுவீங்க. அப்போ நீங்க மெல்ல மெல்ல வளர்ந்து நல்ல பொசிஷனுக்கு வந்து உங்க குடும்பத்தை காப்பாத்தி, உங்க மக்களை காப்பாத்தி, உங்களுடைய பட்ட கடனை அடைத்து நீங்க நல்லபடியாக நல்லா வாழ்வீங்க. நேயர்களே, கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். அது போக நீங்க நல்லா இருக்கணும், நல்லா இருப்பீங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் G. Gopal. நன்றி, வணக்கம்.